இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான சைடிஷ் ரெசிபி. மோர் சாதம், சாம்பார் சாதம், இன்னும் வெரைட்டி சாதத்து கூடவும் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய். ஊறுகாய்னாலே எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்ம நெல்லிக்காவில் செய்யும்போது உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம நெல்லிக்காவை முதல்ல வேக வச்சுக்கணும். அதுக்கு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிட்டு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. நான் இதுக்காக இரநூத்தம்பது கிராம் நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். பெரிய நெல்லிக்காய் தான். இது நல்லா கழுவிட்டு ஒரு துணி வச்சுட்டு நல்லா தொடச்சிடணும். இப்போது இதை வேக வைக்கிறதுக்கு நான் ஒரு இட்லி தட்டை எடுத்து இந்த ஸ்டாண்டுக்கு மேலே வச்சுக்கிறேன். நம்ம தொடச்சி வச்சிருந்த நெல்லிக்காவெல்லாம் அதில் வச்சிடலாம். மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை வேக வச்சுக்கணும். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நெல்லிக்காய் நல்லா வெந்துட்டு வீரல் விட்டு வந்திருக்கு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற விட்டுக்கணும். இதுக்கு சேர்க்கறதுக்கு ஒரு மசாலாவை நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. இருபத்தஞ்சி கிராம் மிளகாய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கருக விடாமல் நல்லா வறுத்துக்கணும். இது வறுபட்டு நல்லா வாசனை வரும். இப்போது எல்லாமே சேர்ந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இது கூட சேர்க்கறதுக்கு ஒரு ஸ்பூன் கருப்பு எள் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம எள்ளை கடைசியாக தான் சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டோம்னா டக்குன்னு கரிஞ்சிரும். இப்போது இதுவுமே நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஆற விட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த மசாலாலாம் நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை அரைச்சிக்கலாம். இப்போது நெல்லிக்காவும் நல்லா ஆறிடுச்சு. இது போல் எல்லாத்தையுமே பிரித்து வச்சிடணும். இதுக்கு நடுவில் இருக்கிற விதையை நீக்கிடணும்.
பாருங்கள், இது மாதிரி உடச்சி பார்த்தீங்கன்னாலே நல்லா சாஃப்டாக உடஞ்சி வரும். இப்போது எல்லாத்துலேயுமே விதைப்பகுதியை எடுத்துகிட்டு சதைப்பகுதியை பிரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஊறுகாய் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு கடாயில் நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் எண்ணெய் நிறையா சேர்த்து செய்யும்போது தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமலும் நல்லா சுவையாகவும் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பொரிய விட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம நெல்லிக்காவை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை இந்த எண்ணெயில் கலந்து விட்டுடலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கணும். இதோடையே இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இப்படியே இருக்கணும். அப்போ தான் நெல்லிக்காவில் நல்லா உப்பு காரெல்லாம் ஏறும். இது செய்த உடனே சாப்பிட்றத விட மறுபடியும் சாப்பிடும்போது நல்லா உப்பு காரத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஊறுகாய் மட்டும் இருந்ததுன்னா இன்னும் ஒரு கைப்பிடி சாதம் அதிகமாகவே சாப்பிடுவாங்க. இது அந்த அளவுக்கு நல்லா ருசியாக இருக்கும். நெல்லிக்காவில் அதிக பெனிஃபிட் இருக்குது. உடம்புல உள்ள சூட்டை தணிக்கும். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாவை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.